அத்தியாயம் பத்து. ஆனந்த நடனம். அப்பா, நான் நடனமாடி வெகு காலம் ஆகிவிட்டதே, இன்றைக்கு ஆடட்டுமா என்று சிவகாமி கேட்டாள். இருவரும் வீட்டிற்கு சற்று தூரத்தில் ஒரு மரத்தடியில் கிடந்த கல்லின் மீது உட்கார்ந்திருந்தார்கள். பக்கத்து மரத்தடியிலே வர்ணம் அரைக்கும் கல்லும் வர்ணம் காய்ச்சும் அடுப்புகளும் சட்டிப்பானைகளும் கிடந்தன. ஆயனர் சிறிது அதிசயத்துடன் சிவகாமியை உற்று நோக்கினார். இன்றைக்கு என்ன குழந்தாய், உன் முகம் இவ்வளவு களையாயிருக்கிறது என்று வினவினார். உடனே மறுமொழி சொல்ல முடியாமல் சிவகாமி சிறிது திகைத்துவிட்டு பிறகு, கமலியை பற்றி கேள்விப்பட்டதிலிருந்து எனக்கு உற்சாகமாக இருக்கிறது அப்பா, காஞ்சிக்கு போய் கமலியை பார்த்துவிட்டு வரலாமா என்றாள். உடனே தான் பிழை செய்து விட்டதை உணர்ந்து நாவை பற்களினால் கடித்து கொண்டு, ஆமாம் அப்பா, சக்கரவர்த்தி ஏதோ நமக்கு செய்தி அனுப்பியதாக சொன்னீர்களே, அது என்ன என்று கேட்டாள். எதிரி சைனியம் வடபெண்ணை ஆற்றை கடந்து விட்டதாம். காஞ்சியை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றதாம். காஞ்சியை முற்றுகை போட்டாலும் போடுமாம். ஆகையால் ஒன்று நீங்கள் காஞ்சி நகருக்கு போய்விடுங்கள், அல்லது சோழ தேசத்துக்கு போங்கள் என்று சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பினாராம். நீ என்ன சொல்லுகிறாய் அம்மா? நான் என்ன சொல்ல அப்பா, எனக்கு என்ன தெரியும்? தங்கள் இஷ்டம் எதுவோ அதுதான் எனக்கு இஷ்டம். என் இஷ்டம் இங்கேயே இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த காட்டை விட்டு வேறு எங்கே போனாலும் எனக்கு மன நிம்மதி இராது என்றார் ஆயனர். எனக்கும் அப்படித்தான் அப்பா, இங்கேயே நாம் இருந்து விடலாமே என்றாள் சிவகாமி. காஞ்சிக்கு போய் கமலியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஒரு பக்கத்தில் அவளுக்கு அளவில்லாமல் இருந்தது. ஆனால் எட்டு மாதத்திற்கு முன்பு திருநாவுக்கரசரை பார்ப்பதற்காக காஞ்சிக்கு போய் திரும்பியதும் முதன் முதலாக மாமல்லர் தனக்கு எழுதிய ஓலையை நினைவுபடுத்தி கொண்டாள். அரண்மனை நிலா மாடத்தில் முத்து பதித்த பட்டு விதானத்தின் கீழே தங்க கட்டிலின் மேல் விரித்த முல்லை மலர் படுக்கையிலே படுத்து உறங்க வேண்டிய நீ என்னுடைய ரத சாரதியின் வீட்டில் உறங்கினாய் என்பதை எண்ணி எண்ணி என் மனம் புண்ணாகிறது என்று பல்லவகுமாரர் எழுதியிருந்தார். இதிலே அவர் சிவகாமியிடம் கொண்டிருந்த காதலின் மேன்மையும் வெளியாயிற்று. கண்ணபிரான் வீட்டிலே வந்து சிவகாமி தங்குவதை அவர் அவ்வளவாக விரும்பவில்லை என்பதும் புலனாயிற்று. இதை பற்றி சிந்தித்த சிவகாமியின் உள்ளத்தில் ஒரு போராட்டமே நடந்தது. கமலியிடம் அவளுக்கிருந்த நட்பு உணர்ச்சியும் பல்லவகுமாரரிடம் அவள் கொண்டிருந்த காதல் வெறியும் போராடின. முடிவிலே காதல்தான் வெற்றி பெற்றது. ஆகா, எத்தகைய பேதை நாம்! இந்த உலகம் போற்றும் மண்டலாதிபதியின் குமாரரிடம் காதல் கொள்ள துணிந்துவிட்டு அவருடைய கௌரவத்திற்கு பங்கம் விளைவிக்க கூடிய காரியத்தை செய்தோமே என்று வருந்தி, இனிமேல் பல்லவகுமாரரின் விருப்பம் தெரியாமல் காஞ்சிக்கே போவதில்லை என்று தீர்மானித்திருந்தாள். ஆகையினாலேதான் மேற்கண்டவாறு சொன்னாள். அதற்கு மறுமொழியாக ஆயனர் கவலை தொனித்த குரலில் கூறினார். என்ன இருந்தாலும் மகேந்திர பல்லவர் தீர்க்கமான அறிவு படைத்தவர். அவருடைய கட்டளைக்கு மாறாக நடந்தால் ஏதாவது விபரீதம் வருமோ என்னவோ. யாரிடமாவது யோசனை கேட்கலாம் என்றால் அதற்கும் ஒருவரும் இல்லை. நாகநந்தி அடிகளாவது வரக்கூடாதா? எட்டு மாதத்திற்கு முன்பு போனவர் இன்னும் வரவில்லை. பிக்ஷுவுக்கு என்ன நேர்ந்து விட்டதோ என்னவோ. ஆயனரின் மனச்சோர்வை கவனித்த சிவகாமி அவரை உற்சாகப்படுத்தும் பொருட்டு மறுபடியும், அப்பா, நான் நடனம் ஆடி வெகு காலம் ஆயிற்றே, இன்றைக்கு ஆடுகிறேன், பார்க்கிறீர்களா என்றாள். சிவகாமியின் நாட்டியத்தை நானும் பார்க்கலாமா என்று ஒரு குரல் கேட்டது. இரண்டு பேரும் ஏக காலத்தில் திரும்பி பார்த்தார்கள். சற்று தூரத்தில் நாகநந்தி அடிகள் நின்று கொண்டிருந்தார். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று நாகநந்தி கோஷித்து முடித்ததும் ஆயனர், அடிகளே வரவேண்டும், நினைத்த இடத்தில் நினைத்த போது வந்து அருள் செய்கிறவர் கடவுள்தான் என்று பெரியோர் சொல்லுவார்கள். தாங்களும் கடவுள் மாதிரி வந்திருக்கிறீர்கள். உங்களை பற்றி இப்போதுதான் பேசிக் கொண்டிருந்தோம் என்றார். அப்படியா? இந்த காவி வஸ்திரதாரியை பற்றி நினைவு வைத்துக் கொண்டிருந்தீர்களா? சிவகாமியின் திருநாவினால் கூட நாகநந்தியின் பெயர் உச்சரிக்கப்பட்டதா? அவ்விதமானால் என்னுடைய பாக்கியம்தான். ஆயனரே, உங்கள் குமாரியின் புகழ் தேசமெல்லாம் பரவி இருக்கும் அதிசயத்தை நான் என்னவென்று சொல்லுவேன்? திருவதிகைக்கும் தில்லைக்கும் போனேன், உறையூருக்கு போனேன், வஞ்சிக்கு போனேன், நாகைக்கும் போயிருந்தேன். இன்னும் தெற்கே மதுரையம்பதிக்கும் கொற்கை துறைமுகத்திற்கும் சென்றிருந்தேன். எங்கே போனாலும் எனக்கு முன்னால் சிவகாமியின் புகழ் போயிருக்க கண்டேன். காஞ்சியிலிருந்து நான் வந்ததாக தெரிந்ததும் எல்லோரும் சிவகாமியின் பரதநாட்டிய கலையை பற்றியே கேட்டார்கள். புத்த பிக்ஷுக்களும் சைன முனிவர்களும் கேட்டார்கள். சைவ பெரியார்களும் வைஷ்ணவ பக்தர்களும் கேட்டார்கள். உறையூரில் சோழ மன்னர் கேட்டார். நாகப்பட்டினத்திலே சீன தேசத்திலிருந்து வந்திருக்கும் சித்திரக்காரர்கள் கேட்டார்கள். ஆயனரே, இப்பேற்பட்ட கலை செல்வியை புதல்வியாக பெற நீர் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இவ்வாறு புத்த பிக்ஷு சொல்மாறி பொழிந்து வருகையில் ஆயனரும் சிவகாமியும் இடையில் பேச சக்தி அற்றவர்களாக பிரமித்து நின்றார்கள். கடைசியில் நாகநந்தி, ஓ மகா சிற்பியே, சென்ற எட்டு மாதத்திற்குள் சிவகாமியின் நடன திறமை இன்னும் எவ்வளவோ வளர்ந்திருக்க வேண்டுமே. நாகநந்தியின் விஷயத்தில் சிவகாமியின் மனப்பாங்கு கூட அவருடைய புகழ் உரைகளினால் ஓரளவு மாறிவிட்டது. எனவே ஆயனர் ஆடுகிறாயா அம்மா என்று கேட்டதும் உடனே ஆகட்டும் அப்பா என்றாள் சிவகாமி. மூவரும் வீட்டிற்கு சென்றதும் சிவகாமி ஒரு நொடியில் நடன உடை தரித்து கொண்டு நாட்டியத்திற்கு ஆயத்தமாக வந்து நின்றாள். அவளுடைய முகத்திலும் மேனி முழுவதிலும் ஒரு புதிய ஆனந்த கிளர்ச்சி காணப்பட்டது. மாமல்லரின் காதல் கனிந்த மொழிகளும் அவளுடைய கலை சிறப்பை குறித்து நாகநந்தி கூறிய புகழுரைகளும் அத்தகைய கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தன. ஆயனர் போட்ட தாளத்திற்கு இசைய சிவகாமி நிறுத்தம் ஆட ஆரம்பித்தாள். அதில் பாட்டு இல்லை, பொருள் இல்லை, உள்ள கருத்தை வெளியிடும் அபிநயம் ஒன்றும் இல்லை. ஒரே ஆனந்தமயமான ஆட்டம்தான். சிவகாமியின் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒவ்வொரு அங்கத்தின் அசைவிலும் அந்த ஆனந்தம் பொங்கி வழிந்தது. அந்த ஆனந்த நடனத்திலே எத்தனை விதமான நடைகள்! மத்த கஜத்தின் மகோன்னத நடை, பஞ்ச கல்யாணி குதிரையின் சிருங்கார நடை, துள்ளி விளையாடும் மான்குட்டியின் நெஞ்சை அள்ளும் நடை, வனம் வாழ் மயிலின் மனமோகன நடை, அன்னப்பட்சியின் அற்புத அழகு வாய்ந்த நடை, இவ்வளவு நடைகளையும் சிவகாமியின் ஆட்டத்திலே காணக்கூடியதாக இருந்தது. ஆட்டம் ஆரம்பித்து சிறிது நேரத்திற்கெல்லாம் சிவகாமி நடனம் ஆடுவதாகவே தோன்றவில்லை. தன் செயல் என்பதை இழந்து அவள் ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருப்பதாகவே தோன்றியது. ஆயனரும் தம்மை மறந்த கால எல்லையெல்லாம் கடந்த காலதீதமான மனநிலைக்கு போய்விட்டார்.